Good morning. நம்ம இன்னைக்கு கர்த்தர் வந்து நம்ம தனிப்பட்ட ஒவ்வொருவர் மேலும் அக்கறை உள்ளவராக இருக்கிறார் அந் என்ற தலைப்பில் நம்ம இன்றைக்கு தியானி தியானிக்கலாம். நம்ம கர்த்தர் வந்து இஸ்ரேல் கூட அவங்கள வழிநடத்தும் போது அவர் சொல்கிறாரு, உங்களை வந்து நான் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன் அப்படி சொல்கிறார். ஐசையா ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்றில். அப்புறம் உங்களை வந்து என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு நாற்பத்தி ஒம்பது பதினாறு ஏசாயாவில். அப்புறம் புதிய ஏற்பாட்டில் பார்த்தோம்னா சொல்கிறாரு, உங்கள் தலையில் உள்ள எல்லா மயிரையும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா அந்த அளவுக்கு அவர் வந்து ஒவ்வொருவரையும் நுணுக்கமாக அறிந்திருக்கிறார். லூக்கா பன்னெண்டு ஏழில் வந்து அதை சொல்கிறார். இந்த ஒரு அவர் அறிந்திருக்கிறத வந்து நம்ம வேதாகமத்தில் பார்க்கும்போது பல இடங்களில் பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம எண்ணாகமம் படித்த போது அதை நான் தெளிவாக பார்க்க முடிந்தது. அப்போ எண்ணாகமம் ஏழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் மூணாம் வசனம் அங்கே பார்த்தோம்னா, அங்கே நான் படிக்கிறேன் அதை. தங்கள் பிதாக்களுடைய வம்சத்த வம்ச தலைவரும் எண்ணப்பட்டவர்களின் விசாரிப்புக்கு வைக்கப்பட்ட கோத்திர பிரபுக்களுமாகிய இஸ்ரவேலின் பிரபுக்கள் காணிக்கைகளை செலுத்தினார்கள். தங்கள் காணிக்கைகளை ஆறு கூண்டு வன் வண்டில்களையும் பன்னிரண்டு மாடுகளையும் இரண்டு பிரபுக்களுக்கு ஒவ்வொரு வண்டிலும் ஒவ்வொரு பிரபுக்கு ஒவ்வொரு மாடுமாக கர்த்தருக்கு செலுத்த வாசஸ்தலுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள் அப்படின்னு அவங்க காணிக்கையை எடுத்துட்டு வராங்க. ஒவ்வொரு பிரபு இந்த பன்னெண்டு கோத்திரத்துலேருந்து ஒவ்வொரு பிரபுவும் எடுத்துட்டு வராங்க. அப்போ அந்த பன்னெண்டாம் வசனத்துல பார்த்தோம்னா ஏழாம் அதிகாரம் ஆஹ் யூதா கோத்திரத்துலேருந்து வர வர ஒரு பிரபுவை பார்க்குறோம். அப்புறம் பதினெட்டாம் வசனத்துல வந்து இசக்கார் கோத்திர அவங்க வந்து படை எடுத்துட்டு வராங்க காணிக்கை. அப்புறம் இருபத்தி நாலாம் வசனத்துல வந்து ஜெபுலன் அவங்க கோத்திரத்துலேருந்து எடுத்துட்டு வராங்க. அப்புறம் முப்பதாம் வசனத்துல வந்து ரூபன் கோத்திரத்துலேருந்து எடுத்துட்டு வராங்க. முப்பத்தி ஆறுல வந்து சிமியான் கோத்திரத்துலேருந்து வராங்க. நாற்பத்தி ரெண்டுல காட் கேட் கோத்திரத்துலேருந்து எடுத்துட்டு வராங்க. நாற்பத்தி எட்டுல எப்ராஹிம் கோத்திரத்துலேருந்து எடுத்துன்னு வராங்க. ஐம்பத்தி நாலாம் வசனத்துல மனாசே கோத்திரத்துலேருந்து எடுத்துன்னு வராங்க. அறுபதாம் வசனத்துல பெஞ்சமின் கோத்திரத்துலேருந்து எடுத்துன்னு வராங்க. ஆஹ் அறுபத்தி ஆறாம் வசனத்துல டான் கோத்திரத்துலேருந்து எடுத்துன்னு வராங்க. எழுபத்தி ரெண்டுல ஆஷர் கோத்திரத்துலேருந்து எடுத்து வராங்க. எழுபத்தி எட்டுல நப்தலி கோத்திரத்துலேருந்து எடுத்துன்னு வராங்க. அப்போ இவங்க பன்னெண்டு கோத்திரத்துல எந்த பிரபு அவங்க தலைவர் பேரை போட்டிருக்கு, அவங்க எட்டுன்னு வந்ததை போட்டிருக்கு, அவங்க என்ன எட்டுன்னு வந்தாங்கன்றதும் தெளிவாக போட்டிருக்கு. அப்போ அவங்க என்ன எட்டுன்னு வந்தாங்கன்னு பார்த்தா எல்லாம் வந்து ஒரே ஐட்டம் தான் எடுத்துன்னு வராங்க. அவங்க எட்டுன்னு வந்ததை வந்து எதுவுமே மாற்றமே இல்லை. ஆனால் கர்த்தர் வந்து ஒவ்வொருவரையும் குறிப்பிடுறாரு. அங்கே அவர் வந்து இது பொதுவாக ஒரே வசனத்துல போட்டு இதை எடுத்துட்டு வந்தாங்க இவங்க இவங்கன்னு போடல. அப்போ அவர் ஒரு ஒருத்தர் மேலும் கண்ணோட்டமாக இருக்கிறார். ஆனால் இது சில டைம்ல நம்ம இது அதே படிக்கிறதுக்கு நம்ம சில டைம்ல போர் அடிக்குது. ஆனால் கர்த்தருக்கு வந்து அப்படி பார்க்காம அது ஒவ்வொருத்தருமையும் அதை தெளிவாக எழுதுறாரு வேதாகமத்தில். அது மட்டும் இல்லாத ஆஹ் அது ஒரு ஒருத்தரையும் நோக்குறாரு. ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, இதே அதிகாரத்துல அந்த ஐந்தாம் வசனத்துல படிச்சோம்னா மோசேக்கு அவர் சொல்றார், நீ அவர்களிடத்தில் ஆசரிப்பு கூடாரத்தின் ஊழியத்திற்காக அவைகளை வாங்கி லேவியருக்கு அவரவர் வேலைக்கு தக்கவைகளாக பங்கிட்டு கொடு என்றார். அப்போ மோசே அதை வாங்கி லேவியருக்கு அவங்க வேலைக்கு தக்கதாக பங்கிட்டு கொடு அப்படின்னு சொல்றதை பார்க்குறோம். ஏழாம் வசனத்துல பார்த்தோம்னா இரண்டு வண்டில்களையும் நான்கு மாடுகளையும் கெர்சோன் புத்திரருக்கு அதை வந்து பங்கிட்டு கொடுக்க கொடுக்குறாரு அவரு. அப்புறம் எட்டாம் வசனத்தை பார்த்தோம்னா நான்கு வண்டில்களையும் எட்டு மாடுகளையும் மெராரியின் புத்திரருக்கு ஆஹ் பங்கிட்டு கொடுக்கறத பார்க்குறோம். ஒன்பதாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா கோத்திரத்தாரின் புத்த கோ கோகாத்தாரின் புத்திரருக்கோ ஒன்றும் கொடுக்கவில்லை. அப்போ இந்த மூன்று கோத்திரர் தான் லேவியர்கள். இந்த மூன்று கோத்திரத்துல ரெண்டு கோத்திரத்துக்கு கொடுக்கிறாரு, மூணாவது கோத்திரத்துக்கு கொடுக்கல. ஏன்னா அவங்கள அவங்களுக்கு கர்த்தர் நியமித்த வேலை வேற, கர்த்தர் அவங்களுக்குன்னு வைத்திருக்கிற நோக்கம் வேற. அப்போ இதுல இருந்து நம்ம பார்க்கும்போது ஆஹ் கர்த்தர் வந்து எல்லாரையும் அக்கறையா பார்க்குறாரு. அது அது மட்டும் இல்லாத கர்த்தர் ஒருவருக்கு கொடுக்கும் தாளந்து, ஆஹ் அவர்களுக்கு இருக்க திறமைகள் எல்லாம் கர்த்தர் அவர்களை எந்தெந்த நோக்கத்துக்காக வைத்திருக்கிறாரோ அதற்கு ஏற்றவாறு கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். நம்ம சபைக்கு கூட அவருக்கு தெளிவாக சொல்றாரு கொரிந்தியர்ல, சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை போதகர்களாகவும் சிலரை எவாஞ்சலிஸ்டாகவும் வைத்திருக்கன்னு சொல்றதை பார்க்கலாம். அதாவது மிக தெளிவாக வைத்திருக்கிறார். சபையில் அப்படி வைத்திருக்கார். ஆஹ் நம்ம இருக்கிற வீட்டில் குடும்பத்துல பொறுப்பை கொடுத்து அதற்குரிய திறனை கொடுத்திருக்கார். அப்புறம் நம்ம வேலை ஸ்தலத்துல நம்ம இருக்கும் சமுதாயத்திலையும் கர்த்தர் அக்கறை வைத்திருக்கார், நம்ம மேல அக்கறையா இருக்கிறார், நமக்கு தேவையான திறமைகளையும் தாளந்துகளையும் கொடுத்திருக்கிறார். அந்த இந்த உலகத்தார் பார்க்கும்போது நம்ம எப்போதுமே மற்றதை பார்த்தே அது அது பின்னாடியே ஓட நம்ம இந்த உலகம் நமக்கு கத்து கற்றுக் கொடுக்கிறது. நமக்கு இருக்கிற நம்ம கிட்ட இருக்கிறத மறந்துட்டு வேற எதையோ பார்த்துட்டு அந்த மாதிரி இருக்கணும்னு ஓடுறது தான் உலகம் சொல்லுது. ஆனா இங்க கர்த்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் அறிவேன், நான் ஒண்ணுதான் நான் தான் வச்சிருக்கேங்க, நான் கொடுத்துருக்கேன், அதுல நீங்க நன்றி உள்ளவர்களாக இருந்து கொடுத்ததுக்கு உண்மையான ஊழியக்காரர்களா இருந்தோம்னா நம் கர்த்தருக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருப்போம், அவருக்கு பெரிய சாட்சியாகவும் இருப்போம். நாமும் வந்து மிகவும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்போம். நன்றி.